வணக்கம். இன்னைக்கு நாம ஓஷோவோட கிறிஸ்தவமும் ஜென்னும் சொற்பொழிவோட இரண்டாம் பகுதிக்குள்ள கொஞ்சம் ஆழமா போக போறோம்.
ஆமா.
இந்த பகுதியில ஓஷோ முன்வைக்கிற கருத்துகள் ரொம்பவே தீவிரமானவ. குறிப்பா நம்ம எப்படி ஒரு விஷயத்த கேட்கணும், அந்த சேவைங்கிற வார்த்தைக்கு பின்னாடி என்ன இருக்கு, அப்புறம் ஜென் தத்துவம் இதுக்கு என்ன மாற்று சொல்லுதுன்னு பார்க்கலாம்.
ஆமா, இந்த உரையாடலோட மையமே அறிவுபூர்வமா ஒத்துக்கிறதுக்கும் எதிர்க்கிறதுக்கும் ஏகாப்பட்டின ஒரு புரிதல் இருக்கான்னு தான்.
சரி.
ஓஷோ சொல்றத ஏத்துக்கிறதோ இல்ல எதிர்க்கிறதோ நம்ம நோக்கம் இல்ல. அந்த கருத்துக்களை அதோட முழு வீரியத்தோட உங்களுக்கு கொண்டு வர்றதுதான்.
சரியா சொன்னீங்க. சரி, அப்போ ஓஷோ கிட்ட ஒரு சீடர் கேட்ட கேள்வியிலிருந்தே ஆரம்பிக்கலாம். நான் உங்களோட உடன்படாம இருக்கலாமா அப்படின்னு கேக்குறார். இதுக்கு ஓஷோ ஏன் ஒப்புக்கொள்றதையும் விபேதிக்கிறதையும் கூட ஒரு மன விளையாட்டுன்னு சொல்றாரு. அங்கிருந்து ஆரம்பிப்போம்.
அது என்ன, ஓஷோ பார்வையில நீங்க ஒத்துக்கும் போதோ இல்ல முரண்படும் போதோ உண்மையிலே நீங்க நான் சொல்றத கேட்கல.
ஓ, அப்படியா?
ஆமா, உங்க மனசுல ஏற்கனவே இருக்கிற கருத்துக்களோட அதை ஒப்பிட்டு பாக்குறீங்க. உங்க முன்முடிவுகள் ஒரு கண்ணாடி மாதிரி.
ஒரு திரை மாதிரி.
ஆமா, ஒரு திரை மாதிரி. நான் சொல்றத சிதைச்சு வேற ஒரு அர்த்தத்துல தான் உள்ள வாங்குவீங்க. அதனால அவர் கேக்குறது எந்த மனத்தடையும் இல்லாம மௌனமா உள்வாங்க முடியுமா அப்படின்றது தான்.
நீங்க மன தடைன்னு சொல்றீங்க. அவர் அந்த மனமற்ற நிலை, அதாவது நோ மைண்ட் பத்தி பேசுறாரே, அந்த நிலையில கேக்கும்போதுதான் ஒரு ஒத்திசைவு வரும்னு சொல்றார். அது வெறும் நான் ஒத்துக்கிறேன்றதை விட ஆழமானதா?
ரொம்ப ஆழமானது. ஒத்துக்கிறது மனசோட வேலை. ஒத்திசைவுங்கிறது உங்க முழு இருப்போட செயல்.
சரி.
இதை விளக்கத்தான் அவர் அந்த கிறிஸ்துவ துறவியோட அனுபவத்தை சொல்றார்.
ஆமா, அந்த கதை தியானத்தால மன அழுத்தம் குறையுது, ஆனா ஏழைக்கு சேவை செய்யலேன்னு ஒரு குற்ற உணர்ச்சி வருதுன்னு சொல்றாரே அந்த துறவி.
அதேதான், அவருக்குள்ள ஒரு முரண்பாடு. தியானம் அமைதி கொடுக்குது, ஆனா அவரோட மத நம்பிக்கை அந்த அமைதியை கெடுத்து ஒரு குற்ற உணர்வை உருவாக்குது.
ஓஷோ இது எப்படி பாக்குறார்?
ஓஷோ இத அந்த துறவியோட தோல்வியா பாக்குறாரு. அவர் தன்னை முழுசா கேட்கலங்கிறதுக்கு இதுதான் சாட்சிங்கிறாரு.
ஏன்னா சேவைன்ற வார்த்தையை கேட்டதும் அவரோட கிறிஸ்தவ வளர்ப்பு முன்னாடி வந்து நிக்குது.
சரியா சொன்னீங்க. அதுவே ஒரு தடையா மாறிடுது. அந்த குற்ற உணர்ச்சி தான் அசலு பிரச்சனையே. இதுதான் ஓஷோவோட அடுத்த ரொம்ப கடுமையான விமர்சனத்துக்கு கூட்டிட்டு போகுது.
அது என்ன?
சேவைங்கிறதே ஒரு மாயைங்கிறது தான்.
ஒரு நிமிஷம், சேவை ஒரு மாயையா? நம்ம சமூகத்துல பிறருக்கு உதவுறத ஒரு பெரிய அறமா பாக்குறோமே, அதை எப்படி அவரு விமர்சிக்க முடியும்?
அவர் ஒரு நேரடியான ஆனா ரொம்ப சங்கடமான கேள்வியை கேட்கிறார். ஆயிரக்கணக்கான வருஷமா மதங்கள் ஏழைகளுக்கு சேவை செஞ்சுட்டே இருக்கு. ஆனா வறுமையே இன்னும் வளர்ந்துட்டே இருக்கு.
இது ஒரு வலிமையான கேள்விதான்.
உங்க சேவை உண்மையா இருந்தா வறுமை என்னைக்கோ ஒளிஞ்சிருக்கணும் இல்லையான்னு கேக்குறார்.
அப்போ இந்த சேவைகளெல்லாம் பயனில்லாததா, இல்ல அதுக்கு மேல கிச்சோ சொல்றாரா?
அதுக்கு மேல போறாரு. மதங்கள் வறுமையோட அறிகுறிக்கு மட்டும்தான் வைத்தியம் பாக்குது, அதோட மூல காரணத்தை தொடர்றதே இல்லைங்கிறார்.
அதாவது பசிச்சவனுக்கு மீன் குடுக்கறாங்க, ஆனா மீன் பிடிக்க கத்து குடுக்கல, அந்த மாதிரியா?
அதை விட ஒரு படி மேல போய் ஒரு அதிர்ச்சிகரமான வாதத்தை முன்வைக்கிறார்.
சொல்லுங்க.
ஏழைகளுக்கு உணவு கொடுத்து அவங்கள உயிரோட வச்சிருக்கிறது மூலமா முதலாளித்துவ அமைப்பு அவங்கள தொடர்ந்து சுரண்டத்தான் நாம உதவுறோம்னு சொல்றார்.
என்னது, ஏழைகளுக்கு உதவுறதே சுரண்டலுக்கு உதவுற மாதிரியா?
ஆமா, இது ஒரு நச்சு வட்டம், ஒரு விஷஸ் சர்க்கிள்னு விவரிக்கிறார்.
அந்த நச்சு வட்டம், அது கொஞ்சம் விளக்க முடியுமா?
சொல்றேன். பணக்காரங்க சுரண்டுனதுல ஒரு சின்ன பங்கை சர்ச்சுக்கு நன்கொடையா கொடுக்கறாங்க. சர்ச் அந்த பணத்தை வச்சு ஏழை மேல மதம் மாத்தி அவங்களுக்கு கொஞ்சம் சாப்பாடு கொடுத்து உயிரோட வச்சிருக்கு.
எதுக்கு?
ஏன்னா முதலாளித்துவ தொழிற்சாலைகளுக்கு மலிவான வேலையாட்கள் தேவை. இதுல பாதிரியாருக்கு ஒரு கமிஷன் கிடைக்குது. ஆக இது ஏழைங்க பேர்ல சுரண்டுறவங்களுக்கு செய்யற சேவைங்கிறார் ஓஷோ. இது ஏழைங்களுக்கு செய்யற சேவை இல்லை.
இது ரொம்ப தீவிரமான பார்வை. அப்போ கிறிஸ்தவத்தோட அற்புதங்களை பத்தி என்ன சொல்றார்? உதாரணத்துக்கு இயேசு லாசரஸ உயிர்ப்பிச்சது, அது ஒரு இரக்கமான செயல் இல்லையா?
இரக்கமான செயல்தான். ஆனா ஓஷோ அதோட விளைவை கேள்வி கேட்கிறார். சரி, லாசரஸ் மறுபடியும் பொழைச்சிட்டான், அடுத்து என்ன ஆகும்?
மறுபடியும் ஒரு நாள் இறந்து போவான்.
அதேதான். இயேசு அவனுக்கு ஒரு சாவுக்கு பதிலா 2 சாவை கொடுத்திருக்காருன்னு சொல்றார். அது மட்டும் இல்லாம சிலுவையில அறையப்பட்டப்போ இயேசுவால தனக்காக எந்த அற்புதமும் செய்ய முடியலன்னு சுட்டி காட்டுறார்.
இது ரொம்ப கினிக்கல் பார்வையா தெரியுது. ஒரு தற்காலிக உதவியா இருந்தாலும் அது உதவிதானே.
ஓஷோவோட நோக்கம் தற்காலிக உதவிய நிரந்தர தீர்வோட ஒப்பிட்டு காட்டுறது தான். இதே மாதிரி தான் ஏழைகள் பாக்கியவான்கள், அவங்க பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிப்பாங்க அண்ணோ இயேசுவோட கூற்றையும் கேள்வி கேட்கிறார்.
ஓ, அப்போ எல்லாரையும் ஏழையாக்குறது தானே நல்லதுன்னு அவர் கேக்குறது வெறும் கிண்டல் இல்லையா?
கிண்டல் இல்ல, அது ஒரு தர்க்க ரீதியான முரண்பாட்டை வெளிச்சம் போட்டு காட்டுது. ஏழைங்க பாக்கியவான்கள்னா ஒரு பணக்காரரை ஏழையாக்குறது தானே நீங்க அவருக்கு செய்யற பெரிய சேவையா இருக்கணும்னு கேட்கிறார்.
ஆமா, அதுவும் சரிதான்.
இது ஏழை மேல சமாதானப்படுத்தி அவங்க கோபம் பணக்காரங்க மேல திரும்பாம தடுக்கிற ஒரு தந்திரங்கிறது ஓஷோவோட வாதம்.
சரி, கிறிஸ்தவத்தோட இந்த வெளிப்புற சேவையை இவ்வளவு கடுமையா விமர்சிக்கிறார்னா இதுக்கு பதிலா அவர் எதை முன்வைக்கிறார்? இங்கதான் ஜென் தத்துவம் உள்ள வருதா?
ஆமா, வெளிப்புறச் செயலுக்கு நேர்மாறா அகமாற்றத்தை ஜன் எப்படி வலியுறுத்துதுன்னு சொல்ல ஒரு அருமையான ஜன் கதையை சொல்றார்.
என்ன கதை அது?
யாகுசானுங்கிற ஒரு ஜென் குரு கிட்ட ஒரு துறவி 3 வருஷமா தலைமை சமையல்காரரா இருக்கார். ஒரு நாள் யாகுசான் அவர்கிட்ட எவ்வளவு நாளா இங்க இருக்கன்னு கேக்குறார்.
அதுக்கு அந்த துறவி 3 வருஷம்னு சொல்றார்.
ஆமா, அதுக்கு யாகுசான் ஆச்சரியமா இருக்கே, நான் இதுவரைக்கும் உன் முகத்தையே பார்த்ததில்லையேன்னு சொல்றார்.
3 வருஷமா கூட இருக்கிற ஒருத்தரை பார்த்து இப்படி சொன்னா யாருக்கு தான் கோவம் வராது. அந்த துறவி உடனே மடத்தை விட்டே போயிடுறார். ஆனா யாகுசான் சொன்னதோட உண்மையான அர்த்தம் என்ன?
யாகுசான் கேட்டது 2 கேள்வி. ஒன்னு, நீ சமையல்காரனா 3 வருஷம் இருந்திருக்கலாம், ஆனா ஒரு தியானியா இங்கே மற்றும் இப்போதுங்கிற இந்த கணத்துல எவ்வளவு நாளா இருக்க?
சரி. ரெண்டாவது,
ம்.
ரெண்டாவது இன்னும் ஆழமானது. ஜென்மரபுல உன்னோட உண்மையான முகம்னு ஒன்னு இருக்கு. அதாவது பிறக்கிறதுக்கு முன்னாடி இருந்த உன்னோட சுயத்தை, உன்னோட உண்மையான இயல்பை நீ கண்டுக்கிட்டியான்னு கேக்குறார்.
ஓ, அப்போ அந்த துறவி சமையல் வேலையில மூழ்கி தன்னையே மறந்துட்டார்.
சரியா சொன்னீங்க. இது நீங்க என்ன செய்யறீங்கங்கிறத பத்தி இல்ல, நீங்க எந்த நிலையிலிருந்து அதை செய்றீங்கங்கிறத பத்தினது.
இந்த அகமாற்றத்தை விளக்க வேற ஏதாவது உதாரணம் இருக்கா?
இதை விட ஆழமான ஒரு கதையை சொல்றார். தன்னோட ஒரே குழந்தை இழந்த ஒரு பெண் துக்கத்துல புத்தர்கிட்ட வந்து குழந்தையை உயிர்ப்பிக்க சொல்லி அழுறா. அதுக்கு புத்தர், நான் கண்டிப்பா செய்யறேன், ஆனா ஒரு நிபந்தனை, இது வரைக்கும் சாவே நடக்காத ஒரு வீட்ல இருந்து கொஞ்சம் கடுகு விதை வாங்கிட்டு வான்னு சொல்றார்.
இது சாத்தியமே இல்லாத நிபந்தனையாச்சே.
ஆனா அந்த பெண்ணுக்கு அப்போது புரியல. அவ ஊரு பூரா அலையறா, எல்லா வீட்லும் கடுகு விதை இருக்கு, ஆனா சாவு நடக்காத ஒரு வீடு கூட இல்ல.
அப்போதான் அவளுக்கு உண்மை புரியுது. ஒரு நிரந்தரமான புரிதலை கொடுக்கறார். இதுதான் ஓஷோ சொல்ற உண்மையான அற்புதம்ங்கிறதா?
மிகச் சரியா சொன்னீங்க. லாசரஸை உயிர்ப்பிச்சதில்ல, இந்த பெண்ணுக்கு புத்தர் ஞானம் கொடுத்ததுதான் உண்மையான அற்புதம்னு ஓஷோ சொல்றார்.
ஏன்னா இது பிரச்சனையோட அறிகுறிய சரி செய்யல,
அதோட மூல காரணத்தையே வெட்டி எறியுது. இதுதான் ஜென் அணுகுமுறை.
இது நம்மள மறுபடியும் நம்ம ஆரம்பிச்ச இடத்துக்கே கூட்டிட்டு வருது. அந்த சீடர் கேட்ட கேள்வி, நான் உங்களை விமர்சிக்கலாமா? இவ்ளோ பெரிய தத்துவ பின்னணிக்கு அப்புறம் அந்த கேள்விக்கு ஓஷோ என்ன பதில் சொல்றார்?
நேரடியா பதில் சொல்லாம ரஷ்ய எழுத்தாளர் துர்கனேவோட முட்டாள்னு ஒரு குட்டி கதையை சொல்றார்.
ஓ, அது என்ன கதை?
ஊரே முட்டாள்னு சொன்ன ஒருத்தன் ஒரு முனிவரோட அறிவுரைப்படி எல்லாத்தையும் விமர்சிக்க ஆரம்பிக்கிறான்.
எப்படி? சொந்தமா கருத்து சொல்லாமல?
ஆமா, சொந்தமா எந்த கருத்தும் சொல்ல மாட்டான். ஒருத்தர் என்ன ஒரு அழகான சூரியாஸ்தமனம்னா, இவன் அழகுனா என்ன, அது ஒரு மாயை இல்லையான்னு கேட்பான். ஒரு பொண்ணை பார்த்து அவ எவ்ளோ அழகா இருக்கான்னா, தோலால மூடின எலும்பு கூட்டுல என்ன அழகு இருக்குன்னு கேட்பான்.
அவன் எல்லாத்தையும் கேள்வி மட்டும்தான் கேக்குறான். விளைவு என்னாச்சு?
ஒரே மாசத்துல அந்த ஊரே அவனை ஒரு பெரிய அறிவாளின்னு கொண்டாட ஆரம்பிச்சிடுச்சு.
ஏன்னா அவனோட கேள்விகளுக்கு யாராலையும் பதில் சொல்ல முடியல.
அதேதான். இதன் மூலமா ஓஷோ சொல்றது இதுதான். விமர்சிக்கிறது ரொம்ப சுலபம், அதுக்கு எந்த திறமையும் தேவையில்லை. ஆனா புரிஞ்சுக்க நுண்ணறிவு தேவை.
ஒரு நிமிஷம், இது புரியுது. ஆனா என்னை விமர்சிக்காதே, இல்லனா நீயே என்னையே இழந்துடுவேன்னு ஓஷோ சொல்றது கொஞ்சம் ஆணவமா தெரியலையா? அவர் தன்னை விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவரா நினைச்சுக்கிறாரா?
எச்சரிக்கை.
நடைமுறை எச்சரிக்கையா?
ஆமா, அவர் சொல்றது இதுதான். உங்க மனசு ஒரு விமர்சனத்தை உருவாக்கிக்கிட்டு இருக்கும்போது அதால மௌனமா திறந்த மனசோட இருக்க முடியாது. உங்க ஆற்றல் பூரா ஒரு பதிலை உருவாக்குறதுலயே செலவாயிடும். நீங்க ஒன்ன கேட்கும்போது இது சரியா தப்பான்னு உங்க மனசு எடை போட ஆரம்பிச்சா நீங்க அந்த விஷயத்தை கேட்கல, உங்க மனசோட தீர்ப்புகளை அதை கேட்டுட்டு இருக்கீங்கிறாரு.
ஆக இது அவரை பத்தினதில்ல, கேக்குறவரோட மனநிலைய பத்தினது.
சரியா சொன்னீங்க. அவர் அந்த சீடர்கிட்ட கேக்குறது, உங்க நோக்கம் என்ன, விவாதத்துல ஜெயிக்கிறதா இல்ல மனசோட அந்த விளையாட்டுகளை கடந்து போற கலையை கத்துக்கிறதானது.
சரி, அப்போ இந்த முழு சொற்பொழிவோட சாராம்சம் வெளிப்புற சேவைக்கும் அகமாற்றமான தியானத்துக்கும் உள்ள வேறுபாடுதான்.
ஆமா, ஒன்னு பிரச்சனையோட அறிகுறிக்கு மருந்து போடுது, இன்னொன்னு, அதோட மூல காரணத்தையே வேரோட அழிக்குதுங்கிறது அவரோட பார்வை.
நிச்சயமா. அவர் முன்வைக்கிற வாதங்கள் பலரோட நம்பிக்கைகளை கேள்விக்குள்ளாக்கும், சிலருக்கு கோபத்து கூட ஏற்படுத்தலாம்.
ஆமா, ஆனா நீங்க சொன்ன மாதிரி இது ஒத்துக்கிறதுக்கோ எதிர்க்கிறதுக்கோ இல்ல, ஒரு ஆழமான சிந்தனைக்காக.
சரி.
இந்த உரையாடலோட இறுதியில உங்களுக்காக ஒரு சிந்தனை. ஓஷோவோட பார்வைப்படி நாம ஒருத்தருக்கு உதவி செய்யறதா நினைக்கிற ஒரு செயல் எப்போ அவங்க அவங்களோட சொந்த உண்மையை கண்டுபிடிக்கிறத தடுக்கிற ஒரு தடையா மாறக்கூடும். எப்போ நம்ம உதவி அவங்கள நம்மள சார்ந்திருக்க வச்சு அவங்கள பலவீனமாக்குற ஒண்ணா மாறுது. சிந்திச்சு பாருங்க.